அரை வெப்ப நிலையில் கரையம் ஈயானது நீர்க்கரைசல் ஒன்றின் 75.0 சென்டிமீட்டர் கனம், நீர்ப்படையிட கனவளவு 75.0 சென்டிமீட்டர் கனம், குளோரோஃபார்மின் 50 சென்டிமீட்டர் கனம், 50.0 சென்டிமீட்டர் கனம் உடன் நன்கு குலுக்கப்பட்டு இரண்டு படைகளும் சமநிலை அடைய விடப்பட்டது. சமநிலையில் ஈயினது 75 வீதம், அதாவது மூல் வீதம் சேதன அவத்தையில் பிரித்தெடுக்கப்பட்டிருப்பின், ஆகவே சேதன அவத்தைக்குள்ள 75 வீதம் மூல் விகிதம் பிரிக்கப்பட்டிருப்பின் குளோரோஃபார்மிற்கும் நீருக்கும் இடையில ஈயினது பங்கீட்டிற்கான pangeettu kunaham KDயை கணிக்க. ஓகே, 75 வீதம் சேதன படைக்குள்ள போதா இருந்தா மீதி 25 வீதம் என்ன செய்யணும்? நீர்ப்படைக்குள்ள போகணும். இது வந்து மூல் விகிதம். உதாரணமா எடுக்கிறதா இருந்தா ஈஸிக்காக 100 எண் மூல் கரையம் இ, 100 எண் மூல் கரையம் இ எடுக்கிறீங்களா இருந்தா அதுல 75 எண் மூல் வந்து சேதன படைக்குள்ள போக மீதி 25 எண் மூல் வந்து நீர்ப்படைக்குள்ள போகும் மூல் விகிதம். ஓகே, இதுதான் கன்செப்ட். ஆகவே கேடியை கணிக்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆகவே நாங்க ஈஸிக்காக மொத்தமாக எடுக்கப்பட்ட ஈட மூலளவு 100 என்னன்னு சொல்லி எடுத்துக்கொள்வோம். 100 எண் மூல் எடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல சேதன படைக்குள்ள போறது வந்து 75 எண் மூல். ஆகவே மீதி 25 எண் மூல் வந்து நீர்ப்படைக்குள்ள போகுது. ஓகே, இதை வச்சு நாங்க KD பெருமானத்தை கணிப்போம். ஆகவே KD சமன் கரையம் ஈட செறிவு குளோரோஃபார்ம் படையில CHCl3 over கரையம் ஈட செறிவு வந்து நீர்ப்படைக்குள்ள H2O. இதுதான் கேள்வி. குளோரோஃபார்ம் படைக்குள்ள போன ஈட செறிவை கணிக்கணுமா இருந்தா மூலும் கனவளவும் தெரியணும். மூல் எங்களுக்கு தெரியும் 75 எண் மூல் ஓவர் கனவளவு வந்து 50.0 தர 10 சய 3 டெசிமீட்டர் கனம். இதுதான் குளோரோஃபார்ம் படையிட கனவளவு. ஓவர் நீர்ப்படைக்குள்ள போன ஈட மூலளவு வந்து 25 எண் மூல் ஓவர் நீர்ப்படையிட கனவளவு 75.0 தர 10 சய 3 டெசிமீட்டர் கனம். ஓகே, இதை சுருக்க என்னும் என்னும் கேன்சல் ஆகும். ஆகவே ஆன்சர் 4.5ன்னு சொல்லி வரும். ஓகே, இதே மாத்தி போட்டு எழுதினீங்கன்றாலும் ஓகே. கேடிட பெருமானம் கரையம் ஈட செறிவு நீர்ப்படையின் கீழ் கரையம் ஈட செறிவு குளோரோஃபார்ம் போட்டீங்கன்னு சொன்னா 2 கீழ் 9ன்னு சொல்லி ஆன்சர் வரும். ஓகே, இரண்டு ஆன்சர்ஸும் ஏற்றுக்கொள்ளப்படும். இதுதான் ஆன்சர்.